Jai Sri Ramakrishna. அன்னை Sri Saradha தேவியின் அன்பு மொழி. எத்தனை மாயை, எத்தனை மோகம், எத்தனை பொறுப்பு, எத்தனை கடமைகளுக்கு இடையில் நீங்கள் வாழ வேண்டியிருக்கிறது. உங்கள் தோளில் ஆயிரம் கிலோ போன்ற சுமையல்லவா அழுத்துகிறது. அதனால்தான் குருதேவர் இல்லறத்தார்க்காக அவ்வளவு கவலைப்பட்டார். அவரிடம் ஆண் பெண் வேற்றுமை இல்லை. பக்தர்களுக்காக எவ்வளவு கவலைப்பட்டாரோ அதேபோல் பக்தைகளுக்காகவும் கவலைப்பட்டார். உங்களையெல்லாம் குருதேவர் மிகவும் நேசிக்கிறார். அம்மா, இதனை எப்போதும் நினைவில் கொள். அன்னை Sri Saradha Devi. Jai Sri Ramakrishna.